பள்ளி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. பள்ளி அப்படிங்கிற கணத்துக்குள்ள ஆசிரியர் அப்படிங்கிறவங்க ஒரு உட்கணம். அதே போல மாணவர்கள் அப்படிங்கிறதும் ஒரு உட்கணம். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கற்பித்தாலும் இவை இரண்டும் தனித்தனி கணங்கள் தான். அப்படின்னா இந்த இடத்துல பள்ளி அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ள ஆசிரியர்கள் மாணவர்கள் அப்படிங்கிற இரண்டு சிறிய கணங்கள் தனித்தனியா இருக்கணும். அப்படின்னா இங்க சரியான பதில் எது பாருங்க, ஆப்ஷன் சி. பயணியர், ரயில் மற்றும் பேருந்து ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. பாத்தீங்கன்னா சில பயணிகள் ரயில்ல போகலாம், அதே போல சில பயணிகள் பேருந்துல போகலாம். ஆனா ரயிலுக்கும் பேருந்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்ப இந்த இடத்துல பயணியர், ரயில் அப்படிங்கிற முதல் மற்றும் இரண்டாவது கணங்கள் இணைஞ்சிருக்கணும். ரயில் மற்றும் பேருந்து அப்படிங்கிற இரண்டு கணங்கள் இணையக்கூடாது. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் பி. பெண்கள், தாய்மார்கள் மற்றும் பொறியாளர்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இப்ப தாய்மார்கள் அப்படிங்கிற கணம் பெண்கள் அப்படிங்கிற கணத்துக்குள்ள முழுசா அடங்கிடும். அதே போல பொறியாளர்கள்ல சிலர் பெண்களாகவும் அதுல சில பேர் தாய்மார்களாகவும் இருக்கலாம். பெண்கள் அப்படிங்கிற முதல் கணம் தாய்மார்கள் அப்படிங்கிற இரண்டாவது கணத்தை உள்ளடக்கி இருக்கணும். பொறியாளர்கள் அப்படிங்கிற மூன்றாவது கணத்துல ஒரு பகுதி மட்டும் நமக்கு இந்த இடத்துல முதல் மற்றும் இரண்டாவது கணத்தோடு இணைஞ்சிருக்கணும். அப்படின்னா இந்த இடத்துல சரியான பதில் ஆப்ஷன் டி. எழுத்தாளர்கள், வக்கீல்கள் மற்றும் பாடகர்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இந்த மூணு கணத்துல இருக்கக்கூடியவங்க சிலர் பிற இரண்டு கணத்திலையும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது சில எழுத்தாளர்கள் வக்கீலாவோ இல்ல பாடகர்களாகவோ இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல மிகச்சில எழுத்தாளர்கள் பாத்தீங்கன்னா வக்கீல் பணி செய்பவர்களாகவும் அதே சமயத்துல நல்ல பாடகர்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்புடைய கணங்களா இருக்கணுமா? அப்படின்னா இங்க சரியான விடை ஆப்ஷன் பி.
பள்ளி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. பள்ளி அப்படிங்கிற கணத்துக்குள்ள ஆசிரியர் அப்படிங்கிறவங்க ஒரு உட்கணம். அதே போல மாணவர்கள் அப்படிங்கிறதும் ஒரு உட்கணம். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கற்பித்தாலும் இவை இரண்டும் தனித்தனி கணங்கள் தான். அப்படின்னா இந்த இடத்துல பள்ளி அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ள ஆசிரியர்கள் மாணவர்கள் அப்படிங்கிற இரண்டு சிறிய கணங்கள் தனித்தனியா இருக்கணும். அப்படின்னா இங்க சரியான பதில் எது பாருங்க, ஆப்ஷன் சி. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இப்ப இந்த மூணும் தனித்தனி நிலப்பரப்பு கொண்ட இந்தியாவுடைய மூன்று மாநிலங்கள். நிலம் சம்பந்தமா இதுக்கு இடையில எந்த தொடர்பும் இருக்காது. அப்படின்னா இந்த தமிழ்நாடுங்கிற முதல் கணம், ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிற இரண்டாவது கணம் மற்றும் மத்திய பிரதேசம் அப்படிங்கிற மூன்றாவது கணமும் ஒண்ணுக்கொண்ணு தொடர்பில்லாம அமைஞ்சிருக்கணுமா? அப்படின்னா சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. நீர், மீன்கள் மற்றும் தவளைகள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. மீன்கள் பாத்தீங்கன்னா நீரில மட்டுமே வாழக்கூடிய உயிரினம். ஆனா தவளைகள் நீரிலையும் நிலத்திலையும் வாழக்கூடிய உயிரினம். அதாவது மீன்கள் நீரை முழுவதுமா சார்ந்து வாழக்கூடிய ஒரு உபகணம். அதாவது நீர் அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் இரண்டாவது கணமான மீன்கள் அமைஞ்சிருக்கணும். ஆனா தவளைகள் நீரை ஒரு பகுதி சார்ந்து மட்டுமே வாழக்கூடிய ஒரு உபகணம். அப்படின்னா இங்க சரியான விடை ஆப்ஷன் டி. ரோஜாக்கள், சிகப்பு மற்றும் உடைகள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இப்ப பல நிற ரோஜாக்கள்ல சிவப்பு நிற ரோஜாக்களும் இருக்கும். அதே போல பல நிற உடைகள்ல சிவப்பு நிற உடைகளும் இருக்கும். அதாவது ரோஜாங்கிற கணத்துல ஒரு பகுதியும் உடைகள் அப்படிங்கிற கணத்துல ஒரு பகுதியும் சிவப்பு அப்படிங்கிற கணத்தோட உட்பட்டதா இருக்கும், அதாவது இணைந்ததா இருக்கும். ஆனா ரோஜாவிற்கும் உடைகளுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. அப்படின்னா சரியான விடை எது பாருங்க, ஆப்ஷன் ஏ. புரோட்டான்கள், எலக்ட்ரான்கள் மற்றும் அணுக்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இப்ப அணுக்களுக்குள்ளதான் இந்த புரோட்டானும் எலக்ட்ரானும் இருக்கும். ஆனா இந்த இரண்டுக்கும் தொடர்பு இருக்காது. அணுக்கள் அப்படிங்கிற மூன்றாவது கணத்துக்குள்ள இந்த புரோட்டான் எலக்ட்ரான்கிற இரண்டு கணங்களும் தனித்தனியா இருக்கணுமா? அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ.
பாலூட்டிகள், யானைகள் மற்றும் டைனோசர்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. யானை பாலூட்டி வகையை சார்ந்த விலங்கா? ஆனா டைனோசர் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். பாலூட்டிகள் அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் யானைகள்ங்கிற இரண்டாவது கணம் இருக்கணும். டைனோசர் அப்படிங்கிறது இதற்கு தொடர்பில்லாம தனிச்சு இருக்கணும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் டி. மரம், கிளை மற்றும் இலை ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. மரத்துலதான் கிளை அமைஞ்சிருக்கும், கிளையில தான் இலை அமைஞ்சிருக்கும். மரம்ங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் கிளைங்கிற இரண்டாவது கணம் இருக்கணும். கிளைங்கிற இரண்டாவது கணத்துக்குள்ளதான் இலைங்கிற மூன்றாவது கணம் இருக்கணும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ. பூக்கள், மல்லிகை மற்றும் வாழைப்பழம் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. பூக்கள்ல ஒரு வகைதான் மல்லிகை, அப்போ அது பூக்களோட உட்கணமா இருக்கும். ஆனா வாழைப்பழமும் பூக்களோட வகையை சார்ந்தது இல்ல, அப்ப அது தனிச்சு இருக்கணும். பூக்கள் அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ள இரண்டாவது கணமான மல்லிகை இருக்கணும். வாழைப்பழம்ங்கிற மூன்றாவது கணம் தனிச்சு இருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் ஏ. மாவட்டம், மண்டலம் மற்றும் கிராமம் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. பல கிராமங்கள் இணைஞ்சுதான் ஒரு மாவட்டம் உருவாகும். பல மாவட்டங்கள் இணைஞ்சுதான் ஒரு மண்டலம் உருவாகும். இரண்டாவது கணமான மண்டலத்துக்குள்ளதான் முதல் கணமான மாவட்டம் இருக்கணும். முதல் கணமான மாவட்டத்துக்குள்ளதான் மூன்றாவது கணமான கிராமம் இருக்கணும். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ. மருத்துவர்கள், படைப்பாளர்கள் மற்றும் பெண்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. சில பெண்கள் மருத்துவர்களாகவும் அதே போல வேறு சிலர் படைப்பாளர்களாகவும் இருப்பாங்க. இப்ப படைப்பாளர்கள்ல மருத்துவர்களாக பணிபுரிவது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாதான் இருக்கும். பெண்கள் அப்படிங்கிற மூன்றாவது கணம் மருத்துவர்கள் அப்படிங்கிற முதல் கணத்தோட தொடர்புடையதா இருக்கணும். அதே போல பெண்கள் அப்படிங்கிற மூன்றாவது கணம் படைப்பாளர்கள்ங்கிற இரண்டாவது கணத்தோடையும் தொடர்புடையதா இருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் ஏ.
விலங்குகள், பூச்சிகள் மற்றும் கரப்பான் பூச்சி ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. பூச்சிகளை உள்ளடக்கியதைத்தான் விலங்குகள் அப்படிங்கிற கணம்னு சொல்லுவோம். பூச்சிகள்ல ஒரு வகைதான் கரப்பான் பூச்சி. விலங்குகள் அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் பூச்சிகள் அப்படிங்கிற இரண்டாவது கணம் அடங்கி இருக்கு. அந்த பூச்சிகள் அப்படிங்கிற இரண்டாவது கணத்துக்குள்ளதான் கரப்பான் பூச்சி அப்படிங்கிற மூன்றாவது கணம் அடங்கி இருக்கு. சரியான பதில் ஆப்ஷன் சி. தாய், தந்தை மற்றும் குழந்தை ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட மூவருமே வெவ்வேறு மனிதர்கள். மூன்று வெவ்வேறு கணங்கள் தான் விடையா இருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் டி. நட்சத்திரம், சூரியன் மற்றும் நிலா ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. சூரியன் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம், ஆனா நிலா அப்படிங்கிறது பூமியோட துணைக்கோள். இது மத்த இரண்டு கணங்கள்ல இருந்து நேரடியா தொடர்பு இல்லாதது. நட்சத்திரம் அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் சூரியன் அப்படிங்கிற இரண்டாவது கணம் அடங்கி இருக்கணும். நிலா அப்படிங்கிறது இதற்கு தொடர்பு இல்லாம தனிச்சு இருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் டி. நகைகள், தங்கம் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. நகைகள் பல வகை இருக்கு. அதுல தங்கம், வெள்ளி அப்படிங்கிறது இரண்டு வகை. நகைகள் அப்படிங்கிற முதல் கணத்தோட தங்கம் இணைஞ்சிருக்கணும். அதே போல வெள்ளி அப்படிங்கிற மூன்றாவது கணமும் இணைஞ்சிருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் பி.